எந்த மீடியா நீங்கள்? யார் இருங்க, நான் பதில் சொல்கிறேங்க. ஏன் கே ஏன் எந்த மீடியான்னு கேட்கக்கூடாதா? கேட்பேன், நான் நான் கேட்பேன். மீடியா தான் அவர் மீடியாவான்றதை ஃபர்ஸ்ட் நான் உறுதி செஞ்சுக்கணுங்க. ஏங்க அவர் பத்திரிகையாளரான்னு சந்தேகம் வரதுனால தாங்க கேட்குறேன், புரிஞ்சுங்க.
பேங்க் லோன் கொடுக்குறாங்களா? அப்ப நீங்க அந்த ஜி ஸ்கொயருக்கு வந்து இவ்வளவு லோன் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் மற்ற பேங்க் வேற ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா?
யாருக்கும் கொடுக்கல.
கொடுக்கல.
எல்லா அப்பார்ட் எல்லா அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அப்படிதானே சார் கொடுப்பாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க போனாலே அப்படிதானே கொடுப்பாங்க.
அப்பார்ட்மெண்ட் வேற, வீட்டு மனை வேற.
இல்ல சார், லோனுன்றது ஒரே இதுதான். அப்பார்ட்மெண்ட் வேற, வீட்டு மனைன்றது எல்லாருக்கும் ஒண்ணா தெரியும். ஆனா லோனுன்றது லோன் தானே.
கரெக்டு தான்.
ஆ
ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபண்டு பண்ணுவீங்க, வீட்டு மனைக்கு ஃபண்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே. அது எப்படி சார்? எப்படி எல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
சார் இப்போ
நான் ஒரு வீடு வாங்க போனாலே எனக்கே வந்து என்னோட சேலரியை வச்சு எயிட்டி பர்சன்ட்ல நைன்டி பர்சன்ட் லோன் தரானுங்களே.
வீட்டு மனை வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம் கொளத்தூர்ல.
எங்கே வாங்கியிருக்கீங்க? கொளத்தூரில். வீட்டு மனையா வீடா?
வீட்டு மனை, அதாவது பிளாட்.
மனை பிளாட்டு. எவ்வளோ? எங்கே எங்கே வாங்குனீங்க? எந்த பேங்க்கில்?
கொளத்தூர் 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 பேங்க்ல ஹெச்டிஎஃப்சி என்னோட ஒய்ஃப் பேர்ல தான் இருக்கு.
கொளத்தூரில் எந்த பேங்க்கு? பேங்க் ஒய்ஃப் பேரில் வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
எவ்வளோ ஃபண்டு பண்ணாங்க? ப்ராஜெக்ட் வேல்யூவில் எவ்வளோ லோன் கொடுத்தாங்க?
எல்லாமே உங்ககிட்ட சொல்ல முடியுமா சார்? நான் சரி, நான் சொல்றேன், நான் கேள்வி சொல்றேன்.
அப்போ எது கேள்வி கேட்குறீங்க?
நான் எங்களுக்கு பிளாட் அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் சொன்னாங்க. எனக்கு எயிட்டி பர்சன்ட் பண்ணி கொடுத்தாங்க பிளாட்.
இது நைன்ட்டி பர்சன்ட் இருக்குன்னு நான் சொல்கிறேங்க.
உங்க பேங்க் ஒண்ணு சார்.
சார் அது வங்கியினுடைய விருப்பம் தானே சார். வங்கி வந்து அவங்களுடைய ரீபேமெண்ட் சோர்ஸை வச்சு தான் வந்து வங்கி வந்து
மனைக்கு மனைக்கு எனக்கு மனைக்கு எனக்கு எயிட்டி.
ஒரு ஒருத்தராக பேசுங்க.
ஆ ஓகே, மனைக்கு எனக்கு சரி கேளுங்க.
ஒரு ஒரு ரீபேமெண்ட் சோர்ஸு வச்சு தான் வங்கி வந்து பணம் தருவாங்களே தவிர, இவ்வளோ தான் கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு விதியாக இருந்தாலும் எனக்கு ஒரு கோடி ரூபாய் மாத வருமானம் வருதுன்னு சொன்னால் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கறதுக்கு கூட வந்து வங்கி தான் வந்து இது முடிவு பண்ணுது.
வங்கி முடிவு பண்ணும்.
இதை கொடுக்கறது எப்படி தப்புன்னு நீங்கள் சொல்றீங்க?
ஏன் தப்புன்னு சொல்கிறேன்னா, இந்த வங்கிகள் இது போல் கடன் கொடுப்பதே ஜி ஸ்கொயரோட ஏற்படுத்தி இருக்கக்கூடிய செட்டிங்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
இல்ல சார், அந்த செட்டிங் கூட நீங்க வந்து கிளியரா
கொஞ்சம் இருங்க, நான் முடிச்சிடறேன். அவர் கேட்டால் பதில் சொல்ல ஏன் அவசரப்படுங்க? எந்த மீடியா நீங்கள்?
ரைட் கொஸ்டின் யார்?
எந்த யார் இருங்க, நான் பதில் சொல்கிறேங்க. ஏன் கே ஏன் எந்த மீடியான்னு கேட்கக்கூடாதா? இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றதுல என்ன தப்பு? கேட்பேன், நான் நான் கேட்பேன். மீடியா தான் அவர் மீடியாவான்றதை ஃபர்ஸ்ட் நான் உறுதி செஞ்சுக்கணுங்க. கேட்கலாங்க. இருங்க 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 இருங்க. இல்லை இருக்கட்டும் சார். சார் அவர் மீடியாவான்னு ஏங்க இருங்க, மீடியாவான்னு தெரிஞ்சுக்கணுங்க நான். ஆமாம், இல்லை இல்லை நான் தெரிஞ்சுக்கணும். அதை இருங்க பிரதர், நான் தெரிஞ்சுக்கணும் அவர் எந்த மீடியா. இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு சொல்லுங்க. இப்போ நான் என்ன கேட்டேன், உனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன்னா? இல்லை சார். சார் இப்போ நீங்கள் எந்த மீடியான்னு கேட்கறதுல என்ன தப்பு?
அந்த கொஸ்டின் கேட்கறதுனால தான் நான் கேட்கிறேன்.
சார், அவர்கிட்ட அவர் கேள்வி கேட்குறாரு, கொளத்தூரில் எவ்வளோங்க ஃபண்டிங் பண்ண கேட்டால் அந்த டீட்டெயில் சொல்ல முடியாதுன்னு அரைகுறையாக தான் கேள்வி கேட்பேன்னா அப்போ தான் சரி இருங்க கேள்விக்கு போங்க, கேள்விக்கு போங்க. மீடியா எந்த மீடியான்னு கேட்டு பதில் சொல்கிறதுல தப்பு இல்லை. உனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேனே, அப்புறம் என்ன? இருங்க இருங்க, நீங்கள் கேளுங்க, இருங்க.
கொஸ்டின் கேட்டதுனால தானே நீங்க அந்த மீடியா.
கேட்டதுனால தாங்க கேட்குறேன். அவர் பத்திரிகையாளர், ஏங்க அவர் பத்திரிகையாளரான்னு சந்தேகம் வரதுனால தாங்க கேட்குறேன், புரிஞ்சுங்க. கேளுங்க,
கேமரா எங்க இருக்கு சார்?
இருக்கட்டும், கேளுங்க.
அதான் சொல்லுங்க.
ஆ, என்ன சொல்லணும்?
ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னீங்களே மணி லாண்டரிங் பண்றாங்கன்னு சொன்னீங்களே ஒவ்வொருத்தர், அந்த லிஸ்ட் எப்படி எடுத்தீங்க?
ஆமாம்,
எப்படி ச- எப்படி அவங்க தான் அவங்களோட டீம்ஸ் எப்படி தெரிஞ்சது?
எது எது எந்த எந்த கொஸ்டின் கேட்குறீங்க நீங்கள்?
அவங்களோட ஆளை வச்சு லோன் வாங்குறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அது
ஆமாங்க, இதை இதை நான் குற்றம் சுமத்துகிறேன்.
அதை எப்படி சார் ப்ரூஃப் அதுக்கு?
இதுதான் ப்ரூஃப்னு நான் சொல்றேன். இந்த வங்கிகள் இதை அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். இது மாதிரி
ஆ- ஆக மொத்தத்துல அதை விசாரிக்கணும்னு தான் சொல்றீங்க. அது க- அது தப்புன்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
ஆமா, ஏங்க நான் ஒரு குற்றம் சுமத்துறேன், இதை ஏஜென்சி விசாரிக்கணும்னு சொல்றேன், வேற என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஓகே சார்,
இது நான் குற்றம் சுமத்துறேன், நான் குற்றம் சுமத்துகிறேன், ஒரே சந்தேகப்படுகிறேன்.
அதான் சந்தேகப்படுறீங்க.
ஒரே வருடத்தில் இரண்டாயிரம் என்ட்ரி ஒரு ரெண்டு சர்வே நம்பருக்கு எப்படி வந்தது? ஒரு வீட்டு மனைக்கு தொண்ணூறு சதவிகிதம் லோனை காஸ்ட்டை எப்படி வங்கிகள் அட்வான்ஸாக கொடுத்தன? இதில் ஏன் வங்கிகளுக்கு எந்த விதமான சிக்கலும் வராது என்றால், இது எப்படி மணி லாண்டரிங்னு கேட்டீங்கல்ல நீங்கள் பிரதர், உங்ககிட்ட தான் சொல்கிறேன் நான். இப்போது நான் இப்போ இந்த சொன்னேன் அருள்மொழிகிட்ட, என் ஆள் என் ஆளை பத்து பேரை விட்டு நீங்கள் பேங்க்கில் போய் லோன் வாங்கிக்கிட்டு பணத்தை வந்து என்கிட்ட ஒயிட்டில் ஜி ஸ்கொயருக்கு வந்துடும். பதினஞ்சு வருஷம் இஎம்ஐ கட்டணும் இல்லையா? அந்த பதினஞ்சு வருஷம் இஎம்ஐயை நான் கேஷில் கட்டிக்குவேன்.